Hello everyone, welcome back to our channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய இதயம் ஆரோக்கியமாக தான் வேலை செய்யுதா, அதை எப்படி தெரிஞ்சுக்கணும், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா ஆரோக்கியமான இதயம்தான் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு அடிப்படையான ஒரு வழியாக அமையுது. இதயம் சரியாக செயல்படாமல் இருக்கிறத உணர்த்துறதுக்கு சில அறிகுறிகள் இருக்குது. அதே போல் இதயம் நன்றாக வேலை செய்கிறது அப்படிங்கிறத உணர்த்துறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் நம்பர் 1 பார்த்தீங்க அப்படின்னா இதய துடிப்பு தான். ஆரோக்கியமான ஓய்வு கொண்ட இதய துடிப்பு பொதுவாக நிமிடத்திற்கு 60 முதல் 100 வரை துடிக்கும். இப்படி இயல்பாக சொல்லக்கூடிய இதய துடிப்போட எண்ணிக்கை குறைந்தாலோ இல்லை அதிகமானாலோ சில அடிப்படை பிரச்சனைகளை குறிக்கலாம். அடுத்தபடியாக சீரான இரத்த அழுத்தம், பரிந்துரைக்கப்பட்ட வரம்பிற்குள்ள இந்த இரத்த அழுத்த அளவீடுகள் இருப்பது ஆரோக்கியமான இதயத்தை குறிக்கும். அதாவது 120/80 mmHg. உயர் இரத்த அழுத்தம் இதய நோய்களோட அபாயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்குது. இரத்த அழுத்தத்தை தொடர்ந்து கண்காணிக்கிறது ரொம்பவே அவசியமாக இருக்குது. அடுத்த முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தப்பட்ட கொலஸ்ட்ரால் அளவு. ஆரோக்கியமான கொழுப்பு அளவை பராமரிக்கிறது ஆரோக்கியமான இதயத்திற்கு இன்றியமையாத ஒன்றாக இருக்குது. உயர்ந்த கொலஸ்ட்ரால் அளவுகள் தமனிகளில் பிளாக் உருவாக்கத்தை ஏற்படுத்தி இதய நோய் அபாயத்தை அதிகரிக்குது. அடுத்தது அதிக சோர்வு அல்லது மூச்சு திணறல் இல்லாமல் உடல் செயல்பாடுகளில் ஈடுபடுவது ஒரு நல்ல இதய செயல்பாட்டை குறிக்கும். வழக்கமாக செய்யக்கூடிய உடற்பயிற்சி நம்மளுடைய இதய தசையை பலப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இதயத்தோட செயல்திறனையும் மேம்படுத்துது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான இதயம் உடல் முழுவதும் ஆக்சிஜன் நிறைந்த ரத்தத்தை பம்ப் செஞ்சு அன்றாட நடவடிக்கைகளுக்கு ஆற்றலை வழங்குது. நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக உணர்றது, குறைந்த சோர்வோடு இருக்கிறது எல்லாமே ஆரோக்கியமான இதயத்தோட அறிகுறியாக இருக்கும். இதெல்லாம் தான் நம்ம இதயம் ஆரோக்கியமாக தான் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான விஷயங்கள். இது போக நம்ம சித்த மருத்துவத்திலையும் இதயத்தை பாதுகாக்கக்கூடிய மூலிகைகள் நிறையவே இருக்குது. அதில் சில மூலிகைகள் பார்த்திங்கன்னா மருதம்பட்டை, தாளிசபத்ரி, வெண்தாமரை இதழ், தாமரைப்பூ, இந்த மாதிரி பல மூலிகைகள் இருக்குது. இது போக நம்ம அன்றாட வாழ்வில் யூஸ் பண்ணக்கூடிய சுக்கு, மிளகு, இஞ்சி, பூண்டு, வல்லாரைக்கீரை இந்த மாதிரிப்பட்ட பொருட்கள் எல்லாமே இதயத்தை பலப்படுத்தக்கூடிய உணவுகளாக தான் அமையுது. இதயத்தை பலப்படுத்தக்கூடிய உணவுகள் என்னெல்லாம் அப்படிங்கிறத, அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம இதயம் ஆரோக்கியமாக தான் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறதுக்கான பேசிக்கான சில விஷயங்களை பற்றி பார்த்தோம். அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வரணும்னா thirikadugamtamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கும்.